மலையாள மூவிஸ் மூலமா தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயமான Anupama parameswaran தமிழ்ல தனுஷ் டபுள் ஆக்ஷன் நடித்து அசத்தியிருந்த கொடி படத்தின் மூலமா ஹீரோனியா இன்ட்ரோ ஆனாங்கல்ல. அண்ட் தமிழ ஒரு சில மூவிஸ்ல மட்டுமே நடிச்சிருந்தாலுமே இவங்களுக்கு தனி ரசிகர் கூட்டமே இருந்துருக்காங்க. இப்போ அதர்வாவோட சேர்ந்து தள்ளி போகாதே அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. வட்டமான அழகிய முகம், சுருள் முடி, இந்த மாதிரி ரசிகர்களை அவங்களோட அழகின் மூலமா சிக்க வைத்து வரும் Anupama இப்போ சுருள் முடிய அள்ளி முடிந்து கொண்டு பின்னழக காட்டிக்கொண்டு வெளியிட்டிருக்கும் மஜாவான போட்டோ ஒண்ணு கவர்ச்சி பிழம்பா ரசிகர்களை ஆர்ப்பரித்து வந்துட்டு இருக்கு. தமிழ் ரசிகர்களிடையே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய சில மலையாள மூவிஸ்ல பிரேமமும் ஒரு மூவி. டூ தௌசண்ட் பிப்டீன்ல ரிலீஸ் ஆன பிரேமம் படத்தின் மூலமா திரைத்துறைக்கு இன்ட்ரோ ஆனவங்க தான் Anupama. ஸோ முதல் படத்திலேயே பல கோடி ரசிகர்களை பெற்றுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் ரசிகர்களை பிரேமம் மிகவும் கவர்ந்து வந்த நிலையில Anupama வுக்கு தமிழ பெரும் ஆதரவு கிடைத்து ரசிகர்கள் கூட்டம் உண்டாச்சு. மலையாள மூவிஸ்ல தொடர்ந்து நடித்து வந்த Anupama வை தமிழ் மூவிஸ்ல பல பேர் எதிர்பார்த்து வந்த நிலையில தனுஷ் டபுள் ஆக்ஷன்ல கலக்கியிருந்த கொடி படத்தின் மூலமா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரோ ஆனாங்க. ஸோ கொடி படத்துல அடக்க ஒடுக்கமா கிராமத்து பெண்ணா நடித்திருந்த Anupama ரசிகர்களை வெகுவா கவர்ந்து வந்த நிலையில இப்ப மறுபடியும் தமிழ்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. தெலுங்குல நானி நடிப்புல ரிலீஸ் ஆகி மெகா ஹிட்டான நின்னு கோரி படத்தோட தமிழ் ரீமேக்கா உருவாகி வரும் தள்ளி போகாதே அப்படின்னு ஒரு படத்துல அதர்வாவோட ரொமான்ஸ் செய்து வரும் Anupama வை பார்க்க பல பேர் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நிலையில இப்போ அவங்க வெளியிட்டிருக்கும் சில கவர்ச்சி போட்டோஸ் எல்லாம் ரசிகர்களை குஷியேற்றி வந்துட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல Anupama அவங்களோட சுருட்ட முடியை அள்ளி முடிந்து கொண்டு மயக்க வைக்கும் பின்னழகு காட்டிக்கிட்டு இந்த கவர்ச்சி தாகம் ஊட்டு போட்டோவை வெளியிட்டு ரசிகர்களை மறுபடியும் உசுப்பேத்தி வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் செம்ம கியூட்டா இருக்கீங்க, செம்ம ஹாட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அழகா வர்ணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் Anupama Parameswaran போட்டோஸ் எல்லாம் செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.